அனைவருக்கு வணக்கம் சற்றமும் உடைத்த முக்கிய அறிவிப்பின்படி தமிழகத்தில் இன்றைய நாட்கள் மே மாதம் ஆறாம் தேதி அடுத்த மூன்று மணி நேரத்தில் பல்வேறு மாவட்டங்கள் கனமழை கொட்டித்திற்கும்னு அறிவிக்கப்பட்டனர் இன்றைய நாட்கள் எந்த மாவட்டங்கள் கனமழை பெய்யக்கூடும் இளமை இப்போ நம்ம பிரீஃபை பார்க்கலாம் மறக்காமல் ஸ்கிப் பாருங்க பாருங்கள் உங்களுக்கு கனமழை எச்சரிக்கை பற்றி பல முக்கிய அறிவிப்புகள் உடனுக்குடன் துல்லியமாக தெரிந்து கொள்ள நம்மளோட சேனலில் கீழே இருக்கிற ரெகு பட்டனை கிளிப் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோ பார்க்குற பெல் பட்டனோ பண்ணிக்கோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்க இப்போ வாங்க வீடியோக்குள் போகலாம் தமிழகத்தில் பலத்த காற்றுடன் கனமழை கொட்டி வானிலை ஆய்வு முக்கிய எச்சரிக்கை ஒன்று கொடுக்கப்பட்டனர் தமிழகத்தில் நீலகிரி கோவை ஈரோடு சேலம் தர்மபுரி கிருஷ்ணகிரி மற்றும் திருப்பத்தூர் உள்ளிட்ட மாவட்டங்கள் மழை பெய்யக்கூடும் என தற்போது வானிலை ஆய்வு கூறப்பட்டுள்ளது தமிழக போதில் மேல்நிலம் வளிமண்டல கிழக்கு சுழற்சி மற்றும் காற்று திசை மாறுபாடு காரணமாக தமிழகத்தில் பல்வேறு மாவட்டங்கள் குறிப்பாக பத்துக்கும் மேற்பட்ட மாவட்டங்கள் கனமழையும் பல்வேறு மாவட்டங்கள் மிதமான மழை பெய்யக்கூடும் அறிவிக்கப்பட்டனர் தமிழகத்தில் வரக்கூடிய மே மாதம் ஒன்பதாம் தேதி வரை இடிடக்கூடிய கனமழை தமிழகத்தில் பெய்ய உள்ளதாக அறிவிக்கப்பட்டனர் அதன்படி தமிழகத்தில் நாளை நாட்களும் நீலகிரி கோவை ஈரோடு சேலம் தருமபுரி கிருஷ்ணகிரி மற்றும் அதனை சுற்றுவட்டார போதில் கனமழை குட்டித்திருக்கும் நாளை மறுதினம் வரக்கூடிய மே மாதம் எட்டாம் தேதி நீலகிரி கோவை திண்டுக்கல் தேனி தென்காசி விருதுநகர் திருநெல்வேலி உள்ளிட்ட மாவட்டங்கள் கனமழை பெய்யக்குனர் அறிவிக்கப்பட்டனர் ஆனால் வட தமிழக மற்றும் உள் மாவட்டங்களில் காலை பதினோரு மணி முதல் மாலை நான்கு மணி வரை நூற்றி ஒன்பது டிகிரி ஃபேன்ஹீட் அளவுக்கு வெப்பம் பதிவாகும் என அறிவிக்கப்பட்டனர் தமிழகத்தில் பத்துக்கும் மேற்பட்ட மாவட்டங்கள் கனமழை பெய்தாலும் இருபதுக்கும் மேற்பட்ட மாவட்டங்கள் காலை பதினோரு மணி முதல் மாலை நான்கு மணி வரை வேலின் தாக்கம் படிப்படியாக உயரத் தொடங்கும் என அறிவிக்கப்பட்டனர் ஆகையால் மக்கள் காலை பதினோரு மணி முதல் மாலை நான்கு மணி வரை அத்தியாவசிய தேவைகளுக்கு மட்டுமே வெளியே செல்ல வேண்டுமென அறிவிக்கப்பட்டனர் தமிழகத்தில் இன்றைய நாட்கள் அடுத்த மூன்று மணி சேலம் நாமக்கல் கரூர் திருச்சி பெரம்பலூர் மதுரை விருதுநகர் தென்காசி தூத்துக்குடி திண்டுக்கல் தேனி உள்ளிட்ட மாவட்டங்கள் கூடிய கனமழையும் ஈரோடு திருநெல்வேலி கன்னியாகுமரி மற்றும் அதனை சுற்றுவட்டார போதில் மிதமான மழை பெய்யக்கூடும் என தற்போது அறிவிக்கப்பட்டனர் நன்றி வணக்கம்